பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியில் இருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 7, இறைவார்த்தை 12. ஆகையால் பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றை எல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இறை வாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புனிதமிக்க அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அனுதினமும் இளம் காலை பொழுதிலே எங்களை தட்டி எழுப்பி உன்னதமான உமது பிரசன்னத்தை உணர்ந்து மாட்சிமை மிக்க உமது முகத்தை பார்த்து ஜெபிக்க வாய்ப்பு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரப்பி வலுவுற்று இருக்கக்கூடிய எங்களுடைய வாழ்க்கையிலே ஆவியானுடைய பலத்தை எங்களுக்கு தந்து எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும், எவ்வாறு ஞானத்தோடு நடக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பதற்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலே தகப்பனே, நீர் எங்களுக்கு செய்த எல்லா காரியங்களையும் நினைத்து உமக்கு நன்றி கூற வேண்டுமே என்றால் இந்த உலகம் முடியும் வரை நாங்கள் உயிரோடு இருந்து உம்மை ஆராதித்து நன்றி செலுத்த வேண்டும் சுவாமி. ஆனால் இந்த நாட்களிலே நாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்து ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அனுதினமும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இழந்து போன சமாதானத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. நிம்மதியற்ற சூழ்நிலையை எடுத்து மாற்றியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கண்ணீரை துடைத்து ஆண்டவரே, அனுதினமும் அழுது கொண்டு இருந்த எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுத்து உமது அன்பு மகனாக மகளாக மாற்றி எங்களை தேற்றி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் பாவத்தில் விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக வல்லமையான தூதர்களை எங்களுக்கு கொடுத்து தூதர்களுடைய பலத்திலே வளர உதவி செய்திருப்பதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை தவிர எங்களுக்கு வேறு எந்த தெய்வமும் இல்லை தகப்பனே. உம்மை தவிர எங்களுக்கு வேறு யாரும் ஆதரவு இல்லை ஆண்டவரே. நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். எங்களுக்கு தாயாக தகப்பனாக இருந்து எங்களை அற்புதத்தை நோக்கி வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அநேக நல்ல உள்ளங்களை எனக்காக ஜெபிக்க கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து உம்மை துதித்து ஆராதிக்கிறார்களோ அவர்கள் இன்னும் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள பரிசுத்த ஆவியானுடைய துணையை கொடுத்து பரிசுத்த ஆவியானுடைய உந்துதலோடு ஒவ்வொரு நாளும் உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது வார்த்தைகளை வாசித்த பிறகும் திருவருட் சாதனங்களை பெற்றுக்கொண்ட பிறகும் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்த பிறகும் அநேக முறை நாங்கள் ஜெபமாலை சொல்லி ஜெபித்த பொழுதும் ஆண்டவரே, நாங்கள் பாவத்தில் விழுந்திருக்கின்றோம், உம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றோம், உமக்கு பிரியமில்லாத வழியில் நடந்திருக்கின்றோம். ஆண்டவரே, பாவத்திற்கு மேல் பாவம் செய்து உம்மை துக்கப்படுத்தி இருக்கின்றோம், காயப்படுத்தி இருக்கின்றோம், வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை சிலுவையில் அறைந்திருக்கின்றோம். அனு தினமும் எங்களுடைய சிலுவையை சுமந்து வராதபடி எங்களுடைய சிலுவையை உம்மீது சுமத்தி உம்மை சுமக்க செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, உமது சாயலாக படைக்கப்பட்ட உமது பிள்ளைகளை அன்பு செய்யாதபடி, நேசிக்காதபடி வெறுத்து மனக்கசப்போடும் அலைந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கிறபடியினால் எங்களால் இதை நினைத்து உம்மிடம் அன்றாட முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கண் இருந்தும் குருடர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். உம்மை பற்றி அறிந்த பிறகும் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து எங்களை கரைப்படுத்திக் கொண்டு இருக்கின்றோம். இந்த அருமையான நேரத்திலே உமது வல்லமை மிக்க பிரசன்னம் எங்களை நிரப்புவதாக. என் ஆண்டவருடைய கிருபையும் பலனும் கடந்து வந்து எங்களுடைய பாவங்களை சுட்டெரிக்கப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, அந்த நாளிலே எலியா ஜெபித்த பொழுது விண்ணகத்தில் இருந்து அக்கினி இறங்கி வந்து அவர் உமக்காக படைத்திருந்த படையலை எரித்து தகன பலியாக எடுத்துக்கொண்டதை போல ஆண்டவரே, கிதியோன் உம்மை நோக்கி இருந்து ஜெபித்த பொழுது ஆண்டவரே, அவர் உமக்கு அர்ப்பணித்த அந்த பலியை நீர் அக்னியாய் வந்து உம்மோடு எடுத்துக்கொண்டதை போல இந்த நாளிலே எங்களுடைய உடலையும் உள்ளத்தையும் சிந்தனையும் செயல்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் எங்களை தூய்மைப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நாங்கள் உம்மோடு இருக்கும் நாட்கள் மட்டுமே எங்களால் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியும். ஆண்டவரே, யாரெல்லாம் எங்களுக்கு என்ன செய்ய விரும்புகிறார்களோ அதை செய்யாதபடி நாங்கள் பெற்றுக்கொண்டு மட்டுமே வாழ்ந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. பரிசுத்த தெய்வமே, பரிசுத்த ஆவியின் வல்லமை எங்களுக்கு கொடுத்திருக்கிறவரே, நீரே எங்களுக்கு ஒளியாக இருக்கிறபடியினால் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து அசுத்தங்களும் இருளும் மறைந்து போய் இருப்பதை பார்க்க முடிகின்றது. நச்சு கனிகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றியிருக்கின்றீர். கெட்ட மரமாய் வளர்ந்த எங்களை ஆண்டவரே நீர் பக்குவப்படுத்தி, ஆண்டவரே கெட்ட மரத்தின் கிளைகளை நீர் தரித்து நீர் பிடுங்கி இழுத்து ஆண்டவரே எங்களை நல்ல ஒரு மரமாக மாற்றியிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அதிகாலையிலே எழுந்து என் ஆண்டவருடைய திருமுகத்தை பார்த்து என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் உண்டு.
ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் உண்டு. ஒவ்வொருவரையும் தனித்தனியாக ஆசீர்வதிப்பீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவுவீராக. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே மத்தேயு நற்செய்தி 7வது அதிகாரம் 7-8 இறை வார்த்தைகளிலே, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். ஏனெனில் கேட்போர் எல்லோருமே பெற்றுக் கொள்கின்றனர், தேடுவோர் கண்டடைகின்றனர், தட்டுவோருக்கு திறக்கப்படும் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் உம்மை கண்டுகொள்வார்களாக. உம்மிடம் கேட்கக்கூடிய பிள்ளைகள் இந்த நாளிலே ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வார்களாக. யார் யாரெல்லாம் என் ஆண்டவருடைய உள்ள கதவை தட்டுகிறார்களோ அவர்களுக்கு விண்ணக கதவை திறந்து ஆசீர்வாதத்தை பொழியக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீரே அப்பா. உம்மை போல் அற்புதம் செய்யக்கூடிய தெய்வம் இந்த உலகத்தில் யார் உண்டு தகப்பனே? உம்மை போல் எங்களை அன்பு செய்ய இந்த உலகத்தில் யாரும் இல்லை தகப்பனே. உம்மை போல் எங்களை வழிநடத்த பாதுகாக்க இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதராலும் முடியாது ஆண்டவரே. நாங்கள் விசுவசிக்கின்றோம், உம் நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, சில நேரங்களில் வழி விலகக்கூடிய நேரத்திலே நீர் எங்களை கண்டித்து தண்டித்து திருத்தி மீண்டும் உமது வழியில் எங்களை வழிநடத்துகின்றீரே. அதையும் எங்களால் உணர முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உலக பாதுகாப்புக்காக ஜெபிக்கின்றோம். விபத்துகள் நடந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது ஆண்டவரே. பல வகையில் விபத்துகள் நடக்கின்றன. வான்வழி பயணத்திலும் ஆண்டவரே விபத்துகள் இருக்கின்றன. தரைவழி பயணத்திலும் விபத்துகள் நடக்கின்றன. கடல் வழி பயணத்திலும் விபத்துகள் நடந்து அநேக மக்கள் மரித்துக் கொண்டு இருக்கிறார்களே ஆண்டவரே. அவர்கள் அனைவரும் என் ஆண்டவரோடு இருக்கவும் ஒவ்வொரு நாளும் அவர்கள் பயணத்தை தொடங்கக்கூடிய நேரத்திலே என் ஆண்டவரை அழைத்து என் ஆண்டவரோடு வழி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். யார் யாரெல்லாம் உண்மையிலே நான் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றேன், எனக்கு என் ஆண்டவருடைய கருணை தேவை, என் ஆண்டவருடைய தொடுதலை நான் உணர வேண்டும், என் ஆண்டவருடைய பாதுகாப்பு எனக்கு தேவை என்று சொல்லி இந்த நேரத்திலே மனதுருகி கண்ணீரோடு அதிகாலையிலே எழுந்து ஜெபத்தை கேட்டு ஜெபிக்கிறார்களோ அவர்களை தொடும் சுவாமி. உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை அப்பா. பார்வையற்றோருக்கு பார்வை கொடுத்தீர், இரத்த போக்குடைய பெண்ணை நலம் பெற செய்தீர் ஆண்டவரே. இறந்து போன சிறுமியை உயிர்த்தெழ செய்தீர், பேச்சு இழந்தவர்களுக்கு நீர் பேச்சை கொடுத்தீர். இதுவே உமது பரிவுளமாக இருக்கின்றது, உமது அன்பு உள்ளமாக இருக்கின்றது. அதே அற்புதங்களை இந்த நாளிலே பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் செய்திடுவீராக. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருந்த பிள்ளைகளுக்கு ஜெபித்ததை போல ஆண்டவரே, உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே தகப்பனே, நீ எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, இடைவிடாமல் பரிந்து பேசும் கன்னி தாயே, எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் எங்களுடைய ஜெபங்களை சுமந்து செல்லக்கூடிய அன்பு அரசியே, விண்ணக அரசியே, ஞானத்தின் பிறப்பிடமே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.